அரசியல் வரலாற்றில் திருச்சி தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திருச்சியை தான் தமிழ்நாட்டினுடைய தலைநகரமாக, இரண்டாம் தலைநகரமாக, முதல் தலைநகரமாக கூட கொண்டு வரலாம். நடுநிலையான பகுதி, கன்னியாகுமரி மக்கள், கோயம்புத்தூர் மக்கள், எல்லா மக்களும் வந்து சேரக்கூடிய நடுப்பகுதியாக இருக்கிறது என்று நினைத்தார். அறிவிக்க முயற்சி செய்தார், முடியவில்லை. சரி, அப்படிப்பட்ட திருச்சியிலே மணல் கொள்ளைகள் அதிக அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. முக்கியமாக துறையூர் பகுதியிலே கல்குவாரிகள் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சமூக ஆர்வலர்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டாலும் புகார் மனு போட்டாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே கே என் நேரு அவர்களுடைய ஆதரவாளர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்களும் மிகப்பெரிய அளவுக்கு பொதுநல நோக்கத்தோடு செயல்படுகிறார்களா? அப்படி என்றால் கிடையவே கிடையாது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர் அருண் என்பவர் ஒரு விஏஓ தொடர்பு கொண்டு மிரட்டுறார். அப்படியான ஒரு சம்பவங்களும் நடந்துச்சு. நம்மளும் செய்தியை வெளியிட்டோம், எல்லா ஊடகங்களும் செய்தி வெளியிட்டாங்க. அதே போல நேருவோட ஆதரவாளர்கள் மேயர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தன்னுடைய உறவினர்களை வைத்து, பொன்முடி ஆதரவாளர்களை வைத்து இங்கே கான்ட்ராக்ட் எடுத்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கமிஷன் கொடுக்கறது, போறது வர்றது, மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த சம்பவம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மண மணப்பாறை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மணப்பாறை நகராட்சிக்கு சொந்தமான விடத்தலாம்பட்டி ஒன்னாவது வார்டு பகுதியில கிராவல் மண்ணு அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தே அள்ளுறாங்க. இப்ப திமுக ஆட்சி காலத்துல மட்டும் கிடையாது. நகர்மன்ற துணைத் தலைவரின் கணவர் கோபி, ஊராட்சி ஒன்றிய சேர்மனுடைய ஊராட்சி ஒன்றிய துணை சேர்மனுடைய கணவர் ஆண்டாள்மணி என்று சொல்வார்கள். ஆக இவர்களெல்லாம் போராட்டம் நடத்துகிறார்கள். நேருவோட ஆதரவாளர்களுக்கு கிராவல் மண் அல்ல, மணல் அல்ல அனுமதி கொடுக்குறீங்களா, எங்களுக்கு அனுமதி கொடுங்க, அதை தடுத்து நிறுத்தணும், இயற்கை வளங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற பொதுநலம் என்பது கிடையாது. இங்கேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து மக்கள் வியந்து பார்க்கிறார்கள். இப்படி இரண்டு இருவரும் அமைச்சர்களுடைய ஆதரவாளர்கள் தான் சம்பாதிக்கணும், இந்த கனிம வளங்கள் சூறையாடப்பட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்கிறார்கள் என்று மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள், ஆஹா, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சு. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதிக்கு முழு நேரமா இருக்கிறதில்ல, தொகுதிக்குள்ளே இருக்கிறதில்லைங்கிற மாதிரி இருக்கு. ஆனா மக்கள் பணி செய்யறாங்கன்னு அவங்க தரப்பு சொல்றாங்க. சரி, அது இருக்கட்டும், அது அடுத்த கட்ட செய்தியா நம்ம வெளியிட போறோம். ஆனால் இந்த மணப்பாறை பகுதியில விடத்தலாம்பட்டி ஒன்னாவது வார்டு பகுதியில கிராவல் மண்ணு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில இருந்தே நடக்குது. அது கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமா ஆள்றாங்க அப்படின்னு சொல்லி மணப்பாறை பகுதி மக்கள் சொல்றாங்க. மாமுண்டியாறு பகுதியில மணல் அள்ளும் போக்கு பெரிய அளவுக்கு நடக்குது. இதுல ராயம்பட்டி ராமசாமி தெற்கு ஒன்றிய செயலாளர், அவர் வந்து அன்பிலாரோட ஆதரவு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்.
ஆரோக்கியசாமி வடக்கு ஒன்றிய செயலாளர் கே என் நேருவோடு ஆதரவாளர். இவர் மண் மண் அள்றார், மணலுக்கு பெயர் போனவர். சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், ஆட்சி அதிகாரத்திலே இருக்கிற பொழுது நாலு காசு சம்பாதிக்கணும், நாலு வீடு கட்டணும், வெளிநாடுகளில் சொத்து சேர்க்கணுங்கிற லெவலு ஒன்றிய செயலாளர் வரை திமுகவில் இருக்கிறாங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப மண்ணச்சநல்லூர் பகுதியில கூட திமுக ஒன்றிய செயலாளர்கள் வெளிநாடுகளை சொத்து வாங்குறாங்க, வாங்கட்டும். ஆனால் ஊருக்குன்னு நாலு நல்லது செய்யுங்க. நல்லது செய்யாம நீங்க பண்றதுனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேர் நடக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில முக்கியமாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறை பகுதியில இனி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற லெவலுக்கு பேசுறாங்கன்னா என்ன காரணம்? ஏங்க, ஒரு தரப்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள் போய் கே நேருவோட ஆதரவாளர்களை நீ மணல் அள்ளக்கூடாதுங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க அரசாங்கத்துக்கு அரசாங்கத்து இடம், அரசாங்க அனுமதியோட தான் நாங்க வந்து அள்ளுறோங்கிறாங்க. அப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அரசாங்கத்திற்கு பணம் கட்டி நீ மண் அள்ளுறியா? கிடையாதுல்ல. அப்ப அவங்களுக்கு மண்ணல்ல கொடுத்தா எங்களுக்கு மண்ணல்ல கொடுங்க ஐயான்னு சொல்லி அரசாங்க அதிகாரிகளிடம் மோதுகிறார்கள். மோதுகிற பொழுது அந்த அரசாங்க அதிகாரிகளிடத்துல பேசுகிற பொழுது இருதரப்பும் விவாதம் பெரிய அளவுக்கு நடக்கிறது. கெட்ட வார்த்தைகளை, கொச்ச கொச்ச வார்த்தைகளை காதில் கேட்க முடியாத பேடு வார்த்தையா ரொம்ப கேவலமா பேசுகிறார்கள். அப்படி பேசுகிற பொழுது அரசாங்க அதிகாரிகள் மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய சுற்றி இருக்க பார்க்கக்கூடிய மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொதுநலம் என்பது துளியும் கிடையாது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சராக இருக்காரு. அந்த துறையில பெரிய அளவுக்கு ஊழல் நடக்கட நட நடந்திருக்குங்கிறதெல்லாம் வேற விஷயம். அதுல பெரிய அளவுக்கு நடக்க முடியாது, கல்வித்துறையில பெரிய அளவுக்கு பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் இந்த விடத்தலாம்பட்டி ஒன்னாவது வார்டு பகுதியில கிராவல் மண் அள்ளுவதை தடுத்து நிறுத்தி கனிம வள கொள்ளையை தடுக்கிற போக்கில சாலையில உட்கார்ந்து போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அல்லது அவருடைய கோரிக்கையை உண்ணாவிரத போராட்டம், சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம்னு சொல்லி கே என் நேருவோட ஆதரவாளர்கள் அந்த கிராவல் மண் அள்ளுவதை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலைகளை செய்திருக்கும் பட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு கிடைச்சிருக்கும். இங்க வந்து பொதுநலம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துல கிடையாதுங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல கீரனூர் பேரூராட்சியில எட்டு கோடி ரூபா ஒரு மேற்கூரை போட்டிருக்காங்க. மூணு கோடி ரூபா தான் வேலை முடிஞ்சிச்சு. மீன் அஞ்சு கோடி எங்க போடுச்சுன்னு கேட்டா அது வந்து கே கே நேரில் வீடு கட்டுறாங்கிறாங்க. அப்ப கொடூரமான போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மிகப்பெரிய அளவுக்கு கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் போன்ற வேலைகள் செய்கிறார்கள். ஒரு ஆட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காட்ட வேண்டும் என்பதுதான் எம் போன்றவருடைய கருத்தாக இருக்கும். நம்ம ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில எந்த ஒரு ஆட்சியாக இருக்கட்டும் நல்லது செய்வதை நிச்சயமாக பாராட்டுவோம். மகளிர் உரிமை தொகையில மக்கள் பயனடைகிறார்களா? ஆம், பயனடைகிறார்கள். பேருந்து இலவச பேருந்துல பயனடைகிறார்களா? ஆம், பயனடைகிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த நிதியும் இந்த இரண்டு விஷயங்களுக்காக மட்டுமே பெரிய அளவுக்கு செலவிடப்படுகிறது.
அப்படிங்கும்போது இன்னும் சொல்ல போனா இந்த மணப்பாறை பகுதியில விடத்தலாம்பட்டி ஒன்னாவது வார்டுல மணல் கொள்ளை நடக்கிறது. மணல் கொள்ளை நடக்கிறது என்று சொன்னா அந்த வருமானம் அரசாங்கத்திற்கு நேரடியா போகிறதா? அப்படி அரசாங்கத்திற்கு போகும் பட்சத்துல இலவச பேருந்து திட்டத்துல நஷ்டம் ஏற்படுதா? அதை ஈடுகட்டலாம். மகளிர் உரிமை தொகைக்கு கலைஞர் உரிமை தொகை இதுல வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, அதை ஈடு கட்டுறதுக்கு கனிம வளத்துல இருந்து பணம் எடுத்து கொடுக்கப்படுதுன்னு சொல்றோம். ஆக இப்படி ஒரு பக்கம் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை, வருவாய் இழப்பை ஏற்படுத்துகிற இந்த போக்கு கனிம வளத்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கனிம வள உதவி இயக்குநருக்கு பெரிய அளவுக்கு பணம் போய் கொண்டிருக்கிறது. கனிம வள உதவி இயக்குநர்கள் எந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்துல மனு போட்டாலும் எடுக்கிறதில்ல, புகார் மனு அனுப்பினாலும் நடவடிக்கை எடுக்கிறதில்ல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்கள் அவர் வந்து நடுநிலையா செயல்படணும்னு நினைக்கிறார். ஆனா ஆனா ஆளுங்கட்சியோட அழுத்தம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர், கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர், இந்த இரண்டு பேரால் இந்த திருச்சிக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடைத்ததா? இந்த மூன்றை ஆண்டு காலத்துல முன்னேற்றம் கிடைத்ததா அப்படின்னா சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாதுங்க. திருச்சி மாநகராட்சியை நீங்க ஒரு முறை சுத்தி வந்து பாருங்க, எங்க பார்த்தாலும் தரமற்ற சாலைகள், சரியா நோண்டி அங்க வந்து இதெல்லாம் போறதுங்க, மேல அப்படியே மேலாவா போட்டு போயிடுது. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியான வெற்றியை பெறும் அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு மைனஸ் பாயிண்ட் நிறையா இருக்கு. மணப்பாறை பகுதியில் இருக்கு, துறையூர்ல இருக்கு, திருச்சி மேற்குல இருக்கு, திருச்சி கிழக்குல இருக்கு, திருவெறும்பூர்ல இருக்கு. இப்படி நாலஞ்சு தொகுதியில மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. முசிறியிலையும் அப்படித்தான் இருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற பொதுமக்கள் மத்தியிலே பொதுமக்கள் பார்க்கக்கூடிய வகையில நாலு செவுத்துக்குள்ள அடிச்சுக்கலாங்க. ஏய் நீ என்ன மண்ணுக்கு மணலுக்கு என்ன பணம் கட்டுறியா, நீ பணம் கட்டி எடுக்கல, அப்ப எங்களுக்கு அனுமதி கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய போக்கு இது எப்படிப்பட்ட போக்கா இருக்கு? நீயும் கொள்ளையடிக்கிற நானும் கொள்ளையடிச்சுக்கிறேன்னு தானே அர்த்தம். அப்ப கே நேருவோட ஆதரவாளர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்களும் பொதுநலம் குறைவாக இருக்கிறது. பொதுநலம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மிக மிக குறைவாக இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே சட்டமன்ற உறுப்பினருடைய கையை கட்டுகிற அளவுக்கும் அவருடைய வாயை பொத்துகிற அளவுக்கும் அவருடைய செயல்பாடை குறைத்து கொண்டு அந்த அமைச்சருடைய ஆதரவாளர்கள் மட்டும்தான் பெரிய அளவுக்கு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரம் பறிக்கப்படுகிறது என்பதற்கு சான்றாக தான் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் லால்குடி தொகுதி வந்து காலியிடமாக இருக்கிறது அப்படின்னு இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய அளவுக்கு முகநூல் எல்லாம் வந்து பதிவு போடுறாரு. அப்ப சட்டமன்ற உறுப்பினருடைய உரிமைகளை, சுதந்திரத்தை, அவருடைய செயல்பாடுகளை குறைக்கிற வகையிலே அமைச்சர்கள் செயல்படுகிறார்கள். அது போன்ற விஷயங்கள் எல்லாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தட்டி கேட்டு பொதுநல நோக்கத்தோட செயல்பட்டிருக்கலாம். ஆனால் நீ மண்ணல்றியா எனக்கு மண்ணு கொடு அப்படிங்கிற மாதிரி பேசுற போக்கு வந்து நீயும் கொள்ளையடிக்கிற நானும் கொள்ளையடிக்கிறேன் அப்படிதான். அப்ப நேருவோட ஆதரவாளர்கள் மணல் கொள்ளை அடிக்கிறார்கள், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள் எங்களுக்கும் அந்த கொள்ளையில நாங்களும் கொள்ளையடித்துக் கொள்கிறோம் என்ற போக்கு தான் இருக்கிறது. நடுநிலையாக பார்த்தால் இது போன்ற மக்கள் நடமாடுகிற கூடிய பகுதியில இது போன்ற அதிகாரிகள் அதிகாரிகளை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில கொச்ச கொச்ச வார்த்தையில ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க பேசிக்கொள்வது என்பது இன்றைக்கு வந்து அது வந்து ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு மேல முன்னாடி தாங்க அப்படி. இப்பெல்லாம் வந்து யாரா இருந்தாலும் ஒரு கைபேசியில் எடுத்து கூட டக்கு டக்குன்னு அனுப்பிடுறாங்க, பெரிய அளவுக்கு பிரபலமாயிருது, விளம்பரமாயிருது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வரும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் இதை கவனித்து இந்த உங்க உள்கட்சி பூசல்லாம் நாலு செவுத்துக்குள்ள வச்சுக்கோங்க, மக்கள் மத்தியில வந்து நீ கொள்ளையடிக்கிறீன்னா நான் எனக்கு மண் அள்ளுறதுக்கு அனுமதி கொடு அப்படிங்கிறது அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பை சுத்தமாக கெடுக்கக்கூடிய வேலைகளைத்தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள் செய்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பாக அருண் கே என் நேருவோட ஆதரவாளர்கள் தாம் திருச்சி மாவட்டம் முழுவதுமாக நாங்கள் மட்டுமே தான் சம்பாதிக்க வேண்டும், நாங்கள் மட்டும்தான் கனிம வள கொள்ளையடிக்க வேண்டும், நாங்கள் மட்டும்தான் சம்பாதிக்க வேண்டும், பிறர் யாருமே சம்பாதிக்க கூடாது, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட ஆதரவாளர்கள் யாரும் பத்து பைசா சம்பாதிக்க கூடாது, சம்பாதிச்சானா அவன் அரசியலில் பெரிய ஆயில் பெரிய ஆள் ஆயிடுவாங்கிற நோக்கத்துல கே என் நேருவோட ஆதரவாளர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்க இருக்க கெட்ட பெயர் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இந்த கெட்ட பெயரை தவிர்த்து நல்ல பெயர் எடுப்பதற்கு முயற்சி செய்வார்களா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது, மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.